வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்செந்தூர் கந்தர்கலி வெண்பா. இதில் சிவபெருமானே தனி பரம்பொருள் என்று சொல்லக்கூடிய கன்னி, அறிவுக்கு அனாதியாய் ஐந்தொழிற்கும் அப்புறமாய் அன்றே மனாதிகளுக்கு எட்டா வடிவாய் தனது அருளின் பஞ்சவித ரூப பரசுகமாய் எவ்வுயிர்க்கும் தஞ்சமென நிற்கும் தனி பொருளாய். அறிவுக்கு அனாதி, அறிவுக்கு முற்பட்டதாகவும், ஐந்தொழிற்கும் அப்புறமான ஐந்து தொழில்களுக்கும் அப்பாற்பட்டதாகவும், மனம் முதலிய கரணங்களுக்கு எட்டாத வடிவாகவும் தனது திருவருள் சக்தியினால் இந்த பஞ்சவிதமான, அதாவது பிரம்மா, திருமால், ருத்திரன், மகேஸ்வரன், சதாசிவன் என்னும் ஐந்து வடிவினை உடைய மேலான இன்பப் பொருளாகவும் உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களுக்கும் பற்றுக்கோடாக நிற்கக்கூடிய அந்த ஒப்பற்ற பரம்பொருள் ஆக இருக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்கிறாரு. அறிவுக்கு அனாதியான அனாதிய முற்றறிவு உடையதாக படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்று சொல்லக்கூடிய ஐந்தொழிலும் சிவசக்தியின் சங்கற்பத்தால் நடைபெற தான் அவற்றிற்கு அப்பாற்பட்டு நிற்கக்கூடியவர். மனம், வாக்கு, காயம் என்ற முக்கரணங்கள் அந்த மனாதின்னு சொல்கிறாரு. மனம், புத்தி, அகங்காரம் என்ற அந்த மூன்று அந்த கரணங்களும் காமிச்சு அதெல்லாம் எட்டாத, அந்த மனாதிகளுக்கு எட்டாத வடிவாக இருக்கக்கூடியவன் அப்படின்னு திருவாசகத்தில் சொல்லுவார். மாற்றம் மனங்களியே நின்ற மறையோனே அப்படின்னு இறைவனை மனம் வாக்காலெல்லாம் அறிய முடியாதுங்கிறத காமிப்பார். பஞ்சவித ரூப பரசுகமாய் அப்படின்னு சொல்லும் பொழுது சக்தி, சிவன், சதாசிவன், மகேசன், ருத்திரன் என்ற அந்த ஐந்து பெயர் பெற்ற சிவம், சக்தி, சாதாக்கியம், ஈஸ்வரம், சுத்த வித்தை என்று சிவ தத்துவ புவனங்களை சொல்லக்கூடியதாக இருக்குது. அபரமுக்தி பெரும் பெரும் போகத்தை அளிப்பதாகவும் ஓரறிவு முதல் ஆறறிவு வரை உள்ள உயிர்கள் எல்லாவற்றிற்கும் துணையாக இருக்கக்கூடியவர். ஆனால் எவ்வுயிருக்கும் தஞ்சம் அப்படின்னு காமிக்கிறாரு. அனாதி அப்படின்னு சொல்லும் பொழுது ஆதி இல்லாதது. எப்படி இறைவனுடைய சிவபெருமானே தனி பரம்பொருள் அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு கனிகள் மூலமாக நமக்கு காமிச்சிருக்காரு. திருச்சிற்றம்பலம்.